என் பெயர் வினிதா. எனக்கு பத்தொன்பது வயது ஆகிறது. நான் ஐந்து அடி உயரம் கொண்டவள். மிகவும் சிவப்பாக அழகாக இருப்பேன். எனது முழு கவனமும் படிப்பின் மீதே இருந்தது. ஆனால் ஒரு நாள் திடீரென்று எனக்கு வயிற்று வலி ஏற்பட்டது. நான் பரிசோதனை செய்தபோது நான் கர்ப்பமாக இருப்பது தெரிந்தது. இந்த செய்தியால் நான் அதிர்ச்சியில் விழுந்தேன். இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரிந்தபோது அவர் என்னிடம் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் அவமானத்திற்கு பயந்து என் சம்மதம் இல்லாமல் வீட்டின் வேலைக்காரனுடன் எனக்கு திருமணம் செய்து வைத்தார். இதில் என் தவறு எதுவும் இல்லை. ஆனால் திருமணமாகி ஏழு மாதங்களுக்கு பிறகு குழந்தை பிறந்தபோது எனக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டது. என் குழந்தைக்கு காரணம் என் அப்பாவா என்று நினைக்கும் போது என் தலையில் நரம்புகள் வெடித்து பூகம்பமே ஏற்பட்டது. என் அம்மா இறந்த பிறகு அப்பாவுடைய சுபாவம் மிகவும் மாறிவிட்டது. அவர் ஒவ்வொரு விஷயத்திலும் என்னை சந்தேக கண்ணோடு பார்த்தார். ஒரு நாள் நான் கல்லூரி முடிந்து வீட்டிற்கு வந்தபோது அப்பாவை பார்த்து ஆச்சரியப்பட்டேன். ஏனென்றால் அந்த நேரத்தில் அப்பா அலுவலகத்தில் தான் இருப்பார். ஆனால் அன்று வீட்டில் இருந்தார். வெயிலின் தாக்கம் மற்றும் வியர்வையால் நான் மிகவும் மோசமான நிலையில் இருந்தேன். அப்போது அப்பா என்னை வித்தியாசமான பார்வையுடன் பார்த்தார். பிறகு விசித்திரமான வார்த்தைகளில், இன்று நீ கல்லூரி முடிந்து வர ஏன் இவ்வளவு தாமதமானது? எங்கிருந்து வருகிறாய்? யாருடன் என்ன செய்து கொண்டிருந்தாய்? இவ்வளவு வியர்வையாக இருக்கிறாய் என்று கேட்டார். நான் பயத்துடன், அப்பா, கல்லூரிகளில் கூடுதல் வகுப்பு இருந்தன, அதனால் வர தாமதமாகிவிட்டது என்று சொன்னேன். அப்பா எதுவும் பேசாமல் என்னை தலை முதல் கால் வரை பார்த்தார். அப்போது ஓட்டுநர் என்னுடன் இருந்தார். நீங்கள் வேண்டுமானால் அவரிடம் கேட்டுக்கொள்ளலாம் என்றேன். இதை சொல்லிவிட்டு நான் என் அறைக்கு சென்றேன். பிறகு குளியலறைக்கு குளிக்க சென்றேன். அப்போது வெளியே இருந்து யாரோ என்னை கவனிப்பதாக உணர்ந்தேன். ஒருவேளை வீட்டின் வேலைக்காரனாக இருக்குமோ என்று நினைத்தேன். நான் உடனே கதவை இறுக்கமாக அடைத்து கொண்டேன். பயத்தில் என் இதயம் வேகமாக துடித்தது. நான் வேகமாக குளித்துவிட்டு வெளியேறினேன். ஆனால் அப்பா என் ஒவ்வொரு செயலையும் சந்தேகித்தார். என் வார்த்தைகளை அவர் அரிதாகவே நம்பினார். என்னை கல்லூரிக்கு அழைத்து சென்ற ஓட்டுநர் மகேஷ் என்ற இருபத்தி ஏழு வயதுடைய இளைஞன். ஆனால் அப்பா அவர் மேல் மிகவும் நம்பிக்கையாக இருந்தார். ஏனென்றால் அதற்கு முன் அவருடைய அப்பா எங்களிடம் வேலை செய்திருந்தார். மேலும் அவர்கள் மிகவும் நல்ல குணம் கொண்டவர்கள். ஆனால் என் அப்பா என்னிடம் கேள்வி கேட்கும் விதம் எனக்கு துளியும் பிடிக்கவில்லை. பெயருக்கு தான் அவர் என் அப்பா. ஆனால் அன்பு காட்டுவது ஒருபுறம் இருக்க, அவர் ஒவ்வொரு விஷயத்திலும் என்னிடம் மிகவும் கடுமையாக நடந்து கொண்டார். என் சிறிய அசைவுகள் கூட அவருடைய கண்காணிப்பில் இருந்தது. இரவு நேரங்களில் கூட பல முறை என் அறையை சுற்றி வந்தார். அது எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. ஏனென்றால் சில சமயங்களில் நான் தூக்கத்தில் எந்த நிலைமையில் இருப்பேன் என்பது எனக்கு மட்டுமே தெரியும். அப்பாவின் இந்த நடத்தையால் நான் போர்வையால் முழுமையாக மூடிக்கொண்டு தூங்க வேண்டியிருந்தது. அம்மா இந்த உலகத்தை விட்டு பிரிந்தபோது எனக்கு பதிமூணு வயது. இப்போது எனக்கு பத்தொன்பது வயது ஆகிவிட்டது. ஆனால் நான் என் அப்பாவிடமிருந்து ஒளிந்து வாழ வேண்டியிருந்தது. ஏனென்றால் அப்பா என்னை முறைத்து பார்ப்பது எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை.
அப்பாவுடைய இந்த நடத்தை காரணமாக நான் என் சொந்த வீட்டிலேயே மூச்சு திணறலை உணர்ந்தேன். கல்லூரியில் அனிதாவுடன் எனக்கு மிகவும் நெருக்கமான நட்பு ஏற்பட்டது. சில சமயங்களில் அனிதாவின் வீட்டிற்கு செல்வேன். அனிதாவுக்கு சங்கர் என்ற ஒரு அண்ணன் இருந்தான். நான் அனிதாவின் வீட்டிற்கு செல்லும் போது சங்கரும் என்னுடன் பேசத் தொடங்கினான். அவனுடைய பேச்சிலிருந்து அவன் என்னை நேசிப்பது போல் எனக்கு தோன்றியது. அவன் நல்ல பையன்தான். ஆனால் அப்பாவுக்கு பயந்து நான் அவனிடமிருந்து விலகியே இருக்க முயன்றேன். ஆனால் ஒரு நாள் என் துரதிர்ஷ்டம், அப்பா என் பின்னால் கல்லூரிக்கு வந்து விட்டார். அப்போது அவர் நானும் சங்கரும் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்து விட்டார். கோபத்தில் அப்பா என்னை காரில் ஏற்றி வீட்டிற்கு அழைத்து சென்று விட்டார். அன்று முதல் அப்பா என் கல்லூரி படிப்பை நிறுத்திவிட்டார். எனக்கு சங்கருடன் தவறான உறவு இருப்பதாகவே அவர் சந்தேகித்தார். நான் அப்பாவுக்கு புரிய வைக்க எவ்வளவோ முயற்சி செய்தேன். ஆனால் அவர் என் பேச்சை கேட்கவில்லை. அதிக கோபத்தில் என் மானம் கெடுவதை நான் பார்க்க முடியாது. நீ என் நம்பிக்கையை உடைத்து விட்டாய். இத்தனை கட்டுப்பாடுகளுக்கு பிறகும் என் முகத்தில் கரியை பூசிவிட்டாய் என்றார். என் அழுகை எதுவும் பலிக்கவில்லை. எந்த தவறும் செய்யாமல் என் படிப்பு பாதியில் நின்றது. இந்த விஷயம் என்னை உள்ளுக்குள்ளேயே உடைத்து விட்டது. சங்கருடன் எனக்கு அப்பாவை தலைக்குனிய வைக்கும் எந்த உறவும் இல்லை. நான் வீட்டிலேயே முடங்கி கிடந்தேன். ஒவ்வொரு நாளும் என் அறையில் அமைதியாகவே அடைந்து கிடந்தேன். என் அப்பாவே என் மீது நம்பிக்கை வைக்காத போது மற்றவர்களிடம் என்ன எதிர்பார்க்க முடியும்? எங்கள் வீட்டில் பணத்திற்கு ஒருபோதும் குறை இருந்ததில்லை. அதே போல எனக்கு சுதந்திரமும் இருந்ததில்லை. அதற்காக நான் ஏங்கினேன். ஒரு நாள் ராஜேஷ் மாமா எங்கள் வீட்டிற்கு வந்தார். அவர் என் அப்பாவின் நண்பரும் வணிக பங்குதாரரும் ஆவார். அவர் என் அப்பாவின் மிகவும் பழைய நண்பர். அவர் அடிக்கடி எங்கள் வீட்டிற்கு வருவார். அவர் வந்ததும் என் படிப்பை பற்றி கேட்டார். நான் அழுது கொண்டே எல்லாவற்றையும் சொன்னேன். என் இதயத்தின் ஒவ்வொரு விஷயத்தையும் எந்த தயக்கமும் இல்லாமல் அவரிடம் பகிர்ந்து கொள்வேன். அவர் எனக்கு தைரியம் சொல்லி என் அப்பாவிடம் பேசி என் படிப்பை மீண்டும் தொடங்க வைப்பதாக கூறினார். ராஜேஷ் மாமாவிடம் பேசிய பின் எனக்கு சிறிது நிம்மதி கிடைத்தது. ஆனால் என் வாழ்க்கை ஒரு புதிய திருப்பத்தை அடைந்தது. ஒரு இரவு நான் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தபோது என் அப்பா திடீரென்று என் அறைக்குள் வந்தார். அப்போது என் மொபைல் போன் ஒலித்துக் கொண்டிருந்தது. அப்பா மொபைலை வேகமாக எடுத்தார். அது சங்கரின் அழைப்பு. அவனுடைய சகோதரியும் என் தோழியுமான அனிதாவிடமிருந்து. சங்கரால் தான் என் படிப்பு நிறுத்தப்பட்டிருப்பதை அவன் அறிந்திருந்தான். அவன் மிகவும் வருத்தப்பட்டான். அதனால் தான் அவன் எனக்கு அழைப்பு விடுத்தான். ஆனால் என் அப்பா அந்த அழைப்பையும் தவறாக புரிந்து கொண்டார். எனக்கு சங்கருடன் ஒரு தீவிரமான உறவு இருப்பதாக அவர் இப்போது முழுமையாக நம்பினார். அன்று இரவு முதல் அப்பா என் போனையும் பறித்து கொண்டார். நான் அறையை விட்டு வெளியேறுவதையும் தடை செய்து விட்டார். இப்படி இரண்டு மூன்று நாட்கள் தான் ஆகியிருந்தன. பின்பு அப்பா என் அறைக்கு வந்து, இன்று முதல் நீ என் அறையில் படுத்துக்கொள் என்றார். அப்பாவின் அறையில் தூங்குவது எனக்கு மிகவும் வெட்கமான விஷயமாக இருந்தது. ஏனென்றால் எனக்கு இப்போது பத்தொன்பது வயது ஆகிவிட்டது. அப்பா என்னை பார்க்கும் விதமும் எனக்கு பிடிக்கவில்லை.
நான் அப்பாவிடம் நான் என் அறையிலேயே நன்றாக இருக்கிறேன் என்று சொன்னேன். ஆனால் என் பேச்சை கேட்ட அப்பா கோபமாக, இரவு நேரத்தில் உன்னை சந்திக்க அறைக்கு யார் வருகிறார்கள் என்றார். அப்பாவின் வாயிலிருந்து இப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்டு என் கண்கள் கலங்கின. நான் அழுது கொண்டே அவரிடம், ஒரு முறையாவது உங்கள் மகளை நம்புங்கள் என்று சொன்னேன். அப்பா, நான் நம்ப வேண்டிய அளவுக்கு நம்பிவிட்டேன். ஆனால் இன்று முதல் நீ என் அறையிலேயே தூங்க வேண்டும் என்றார். அந்த நாளுக்கு பிறகு அப்பா என்னை தன்னறையில் தூங்க வைக்க தொடங்கினார். இப்படியே மூன்று மாதங்கள் கடந்துவிட்டன. திடீரென என் உடல்நிலை மிகவும் மோசமடைய தொடங்கியது. என் தலை கனமாக இருந்தது. அடிக்கடி மயக்கம் வந்தது. அப்பா என்னை இந்த நிலையில் பார்த்ததும் நான் கர்ப்பமாக இருக்கிறேன் என்று அவர் முழுமையாக நம்பினார். அப்பா கோபமாக, அந்த பையனுடன் கல்லூரியில் என்ன செய்து கொண்டிருந்தாய்? அந்த தவறான காரியத்தின் விளைவு இப்போது வெளிவந்து விட்டது. நான் எதற்கு பயந்திருந்தனோ அது நடந்துவிட்டது. நீ அந்த பையனுடன் தொலைபேசியில் மட்டும் பேசவில்லை, இப்போது என் குடும்பத்தின் மரியாதையையும் மண்ணாக்கி விட்டாய். என்னை எங்கும் முகம் காட்ட முடியாமல் செய்துவிட்டாய் என்றார். இதனால் என் தலையில் வானமே விழுந்தது போல் இருந்தது. நான் எந்த தவறான காரியமும் செய்யவில்லை என்று அப்பாவுக்கு புரிய வைக்க மிகவும் முயற்சி செய்தேன். ஆனால் அப்பா என் எந்த பேச்சையும் நம்பவில்லை. அவமானத்திற்கு பயந்து அப்பா என்னை மருத்துவமனைக்கு அழைத்து செல்லவும் விரும்பவில்லை. அப்பா உடனடியாக தொலைபேசி அழைப்பு செய்து ராஜேஷ் மாமாவை வீட்டிற்கு அழைத்தார். இந்த செய்தியை அவரிடம் சொன்னார். நான் இந்த அசிங்கமான செய்தியால் பூமியில் புதைந்து போனேன். அவரும் என்னை பார்த்து, வினிதா, முதலில் உன் அப்பாவுக்கு உன்மேல் தவறான புரிதல் இருப்பதாக நான் நினைத்தேன். ஆனால் நீ அவருடைய மரியாதையை மண்ணோடு மண்ணாக ஆக்கிவிட்டாய். நீ உன் அப்பாவை பற்றி ஒரு முறை கூட நினைக்கவில்லையா என்றார். ராஜேஷ் மாமாவிடமிருந்து நான் இப்படிப்பட்ட பேச்சை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. ஏனென்றால் அவரைத்தான் நான் மிகவும் நம்பியிருந்தேன். ராஜேஷ் மாமா அப்பாவுக்கு ஆலோசனை கூறினார். உங்கள் மகள் ஒரு தவறு செய்திருக்கிறாள். அதற்கு இப்போது ஒரே ஒரு தீர்வுதான் உள்ளது. அவளுக்கு இரவோடு இரவாக திருமணம் செய்து வைத்து விடுங்கள். அதனால் அவளுடைய குழந்தைக்கு அப்பாவின் பெயர் கிடைக்கும். மேலும் இந்த விஷயம் மறைக்கப்படும். உங்களுக்கும் அவமானம் வராது என்றார். அவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருந்த போது வேலைக்காரன் மகேஷ் அங்கு தேநீர் கொண்டு வந்தான். மகேஷை பார்த்ததும் அப்பா திடீரென்று அவனிடம், நீ வினிதாவை திருமணம் செய்வாயா என்று கேட்டார். அப்பாவின் பேச்சை கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். அப்பா எப்படி ஒரு வேலைக்காரனுக்கு என்னை திருமணம் செய்து வைக்க முடிவு செய்கிறார்? நான் எந்த தவறும் செய்யவில்லையே. மகேஷ் என்னை பார்த்து தடுமாறி, ஐயா, நீங்கள் என்ன பேசுகிறீர்கள்? நான் எப்படி வினிதாவை திருமணம் செய்ய முடியும் என்றான். அப்பா மகேஷுக்கு புரிய வைத்தார். நீ இவளை திருமணம் செய்தால் நான் உன் முழு வாழ்க்கையையும் மாற்றி விடுவேன். உன் பெற்றோரின் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்வேன் என்றார். அப்பாவின் அந்த பேச்சுக்கு பிறகு மகேஷ் திருமணத்துக்கு ஒப்புக்கொண்டான். அடுத்த நாளே அப்பா எனக்கு வேலைக்காரனுடன் திருமணம் செய்து வைத்தார். என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. அப்பா மகேஷுக்கு ஒரு பிளாட்டை பரிசாக கொடுத்தார். திருமணத்திற்கு பிறகு மகேஷ் என்னை அந்த பிளாட்டிற்கு அழைத்து வந்தான். நான் மகேஷுக்கு கணவர் என்ற உரிமையை கொடுக்கவில்லை. நாங்கள் இருவரும் தனித்தனி அறைகளில் வசித்தோம். நான் அவனிடம் அவசியமான விஷயங்களை மட்டும் பேசினேன். ஆனால் மகேஷ் எனக்கு எந்த குறைவும் வைக்கவில்லை.
அவன் என்னை மகிழ்விப்பதில் மட்டுமே ஈடுபட்டிருந்தான். மகேஷ் ஒருபோதும் என் வயிற்றில் வளரும் குழந்தையை பற்றி என்னிடம் எந்த கேள்வியும் கேட்கவில்லை. அவன் மிகவும் சுயநலமற்ற மற்றும் நல்ல இதயம் கொண்ட ஒருவன். பின்பு நான் யோசித்து பார்த்தால் இவை அனைத்தும் என் அப்பாவால் தான் எனக்கு நடந்திருக்க வேண்டும் என்பதில் எனக்கு சந்தேகம் இருந்தது. ஏனென்றால் திருமணத்திற்கு முன் மூன்று மாதங்கள் நான் என் அப்பாவின் அறையிலேயே தூங்கினேன். சில சமயங்களில் நான் தூங்கி எழுந்ததும் என் உடல் முழுவதும் சோர்வாக இருந்தது. என் வயிற்றில் வளரும் குழந்தை என் சொந்த அப்பாவின் குழந்தைதான் என்பதில் எனக்கு முழு சந்தேகம் வரத் தொடங்கியது. என் அப்பா ஏன் என்னை இந்த நிலைக்கு தள்ளினார்? நான் அவர் சொந்த மகள் அல்லவா என்று நினைத்து என் மீதே எனக்கு வெறுப்பு ஏற்பட்டது. கண்களில் நீரும் வழிந்தது. இப்படியே ஏழு மாதங்கள் கடந்தன. நான் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டேன். நான் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தேன். மருத்துவர் குழந்தையை காட்ட முயன்றபோது நான் என் முகத்தை திருப்பிக் கொண்டேன். என் முழு வாழ்க்கையையும் அளித்த அந்த குழந்தையை நான் பார்க்க விரும்பவில்லை. மகேஷ் இதையெல்லாம் பார்த்தபோது அவன் அன்புடன் குழந்தையை தூக்கினான். மருத்துவமனையிலிருந்து விடுவிக்கப்பட்ட பிறகு நாங்கள் வீட்டிற்கு வந்தோம். மகேஷ் முழு மனதுடன் என்னையும் என் குழந்தையையும் கவனித்துக் கொண்டான். அவனுடைய இந்த பாணியை பார்த்து நான் ஆச்சரியத்துடன் கேட்டேன், மகேஷ், இது உன்னுடைய குழந்தை இல்லை என்று உனக்கு முழுமையாக தெரிந்திருந்தும் வேறு ஒருவரின் குழந்தையை எப்படி இவ்வளவு அன்புடன் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடிகிறது என்றேன். மகேஷ் சிறிது நேரம் அமைதியாக இருந்துவிட்டு பிறகு, வினிதா, நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன். உன்னுடன் தொடர்புடைய ஒவ்வொரு விஷயத்தையும் நான் நேசிக்கிறேன். இந்த குழந்தையை நீ பெற்றெடுத்திருக்கிறாய். அதனால் உன்னை நேசிப்பது போலவே இவனையும் நான் நேசிக்கிறேன் என்றான். அவன் வாயிலிருந்து இந்த வார்த்தைகளை கேட்டதும் நான் திகைத்து போனேன். இப்போது உனக்கு நான் ஒரு வாக்குறுதி கொடுக்க வேண்டும். உண்மையை அறிந்த பிறகு இந்த விஷயத்தை உன் இதயத்தில் புதைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். யாரிடமும் சொல்லக்கூடாது. ஏனென்றால் இந்த விஷயம் யாருக்காவது தெரிந்தால் குழந்தையின் எதிர்காலம் மிகவும் பாதிக்கப்படும். இதில் இந்த அப்பாவி குழந்தைக்கு என்ன தவறு என்றான். நான் உண்மையை அறிய வேண்டும். அதனால் எந்த நிலையிலும் யாரிடமும் சொல்ல மாட்டேன் என்று மகேஷிடம் வாக்குறுதி அளித்தேன். சரி, நீ சொல்வது போல் நான் செய்வேன் என்றேன். ஆனால் மகேஷ் வாயிலிருந்து உண்மையை கேட்ட பிறகு என் காலடியில் பூமியே சரிந்தது. ஏனென்றால் இந்த குழந்தையின் தந்தை நான் என்னை விட அதிகமாக நம்பியிருந்தவர்தான். என் குழந்தையின் அப்பா ராஜேஷ் மாமா. அவர் இதையெல்லாம் என் அப்பாவின் சொத்தை பறிப்பதற்காகவே செய்தார். மகேஷ் சொன்னான், ஒரு நாள் ராஜேஷ் வீட்டிற்கு வந்தபோது மகேஷ் தவிர வீட்டில் யாரும் இல்லை. அன்று எனக்கு கடுமையான தலைவலி இருந்தது. அதனால் நான் மகேஷிடம் தேநீர் போட சொன்னேன். அப்போது திடீரென்று ராஜேஷ் வந்து மகேஷ் சமையலறையில் தேநீர் போடுவதை பார்த்து, யாருக்காக தேநீர் போடுகிறாய் என்று கேட்டார். மகேஷ் எனக்காக தேநீர் போடுகிறான் என்று அவருக்கு தெரிந்ததும் அவர் ஏதோ ஒரு சாக்கு போக்கு சொல்லி அவனை வெளியே அனுப்பிவிட்டு, நீ போ, நான் வினிதாவுக்கு தேநீர் கொண்டு வந்து தருகிறேன் என்றார். மகேஷ் இந்த விஷயத்தை சொன்னபோது எனக்கும் ஞாபகம் வந்தது. ஆம், அன்று ராஜேஷ் தான் எனக்கு தேநீர் கொண்டு வந்திருந்தார். நானும் மாமா என்று தயக்கமின்றி தேநீரை குடித்தேன்.
ஆனால் தந்தை போன்றவர் இப்படி செய்வார் என்று எனக்கு எப்படி தெரியும்? தேநீர் குடித்ததும் எனக்கு தூக்கம் வந்தது. ஒருவேளை நான் மயங்கி இருக்கலாம். மகேஷ் சொன்னான். ஏனென்று தெரியவில்லை. ஆனால் ஏதோ ஒரு கெட்டது நடக்கப் போவதாக எனக்கு சந்தேகம் ஏற்பட்டது. அதனால் நான் விரைவில் வேலையை முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்தேன். ஆனால் நான் வீட்டிற்கு வந்து சேரும்போது ராஜேஷ் அறையிலிருந்து வெளியே வந்து சட்டையின் பொத்தான்களை போட்டுக்கொண்டே தன் வீட்டிற்கு சென்று விட்டார். நான் உங்கள் அறைக்கு வந்தபோது நீங்கள் மயக்கத்தில் இருந்தீர்கள். நான் தான் உங்களுக்கு உதவி செய்தேன். உங்களை அப்படி பார்த்த நான் அன்று முதல் உங்களை நேசிக்க ஆரம்பித்தேன். அன்று முதல் நான் ராஜேஷ் மற்றும் உங்கள் அப்பாவின் பேச்சுகளை கவனிக்க ஆரம்பித்தேன். பெரும்பாலான நேரங்களில் ராஜேஷ் உங்கள் அப்பாவிடம் உங்களை பற்றி தவறாக பேசி தூண்டி விடுவார். உங்கள் அப்பா உங்களிடம் சந்தேகப்பட்டு பேசுவதற்கும் ராஜேஷ் தான் காரணம். நான் இந்த விஷயங்களை உங்கள் அப்பாவிடம் சொல்லி இருக்கலாம். ஆனால் என்னை போன்ற ஒரு வேலைக்காரனின் பேச்சை யாரும் நம்ப மாட்டார்கள் என்று எனக்கு தெரியும். வினிதா, நான் உங்கள் வீட்டின் வேலைக்காரனாகவோ அல்லது ஓட்டுநராகவோ இருக்கலாம். ஆனால் உங்கள் அப்பா உங்களுடன் கடுமையாக நடந்து கொள்ளும் போது எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கும். என் இதயம் துடித்துவிடும். உங்கள் கஷ்டத்தை பார்த்ததும் நான் உங்கள் மீது அன்பு கொண்டேன் என்றும் கூட சொல்லலாம். அதனால்தான் அன்று நான் தயக்கமின்றி உங்களை திருமணம் செய்து கொள்ளவும் சம்மதித்தேன். ஏனென்றால் நான் உங்களை மட்டுமல்ல உங்கள் குழந்தையையும் ஏற்றுக்கொள்வேன் என்று எனக்கு முழு நம்பிக்கை இருந்தது. ஏனென்றால் நான் உங்களை மனதார நேசிக்கிறேன். இதில் இந்த அப்பாவி குழந்தைக்கு என்ன தவறு? அது ஏன் தண்டிக்கப்பட வேண்டும்? நாங்கள் இருவரும் பேசிக் கொண்டிருந்த போது திடீரென்று ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த என் மகன் விழித்து அழ ஆரம்பித்தான். மகேஷ் குழந்தையை என் மடியில் போட்டான். என் தாய்மை அன்பு துடித்தது. நான் அவனை என் நெஞ்சோடு அணைத்து கொண்டு விம்மி விம்மி அழுதேன். அப்போது நான் மகேஷிடம், ராஜேஷின் இந்த அருவருப்பான செயலை நீ என் அப்பாவிடம் நிச்சயம் சொல்ல வேண்டும். அப்போதுதான் அவரது மகளுக்கு தவறிழைத்தவர் யார் என்று அவருக்கு தெரியும். இதுவரை அவர் என் மீது சந்தேகித்துக் கொண்டிருந்தார். நானும் என் அப்பாவின் மீது சந்தேகப்பட்டிருந்தேன். ஆனால் இப்போது என் அப்பா எனக்கு எந்த தவறும் செய்யவில்லை என்று எனக்கு தெரிந்துவிட்டது. அதே போல அவரது மகளும் தவறானவள் அல்ல, மாறாக அவரது நெருங்கிய நண்பர்தான் தவறானவர் என்று அவருக்கு தெரிய வேண்டும். என் அப்பா ராஜேஷை தான் தன்னை விட அதிகமாக நம்புகிறார் என்று சொன்னேன். மகேஷ் அந்த நேரத்தில் அப்பாவை தொலைபேசியில் அழைத்து முழு உண்மையையும் சொன்னார். இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரிந்ததும் அவர் உடனே எங்கள் வீட்டிற்கு வந்தார். என் முன் கைகூப்பி அழுதார். என் மகளே, என்னை மன்னித்து விடு. நான் என் சொந்த மகளையே நம்பாமல் நான் மிகப்பெரிய தவறு செய்துவிட்டேன். இந்த குழந்தை மட்டும் இல்லை என்றால் நான் இப்போதே ராஜேஷை சிறைக்கு அனுப்பியிருப்பேன் என்றார். பின்பு ஒரு நாள் அப்பா என்னையும் மகேஷையும் தன்னுடன் அவர் வீட்டிற்கு அழைத்து வந்தார். அப்போது அப்பா சொன்னார், ராஜேஷை சும்மா விடக்கூடாது, ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஆத்திரத்தில் அவன் மீது அதிக கோபத்துடன் ஒரு நாள் அவன் வீட்டிற்கு சென்றேன். அப்போது அவன் தற்கொலை செய்து கொண்டதாக சொல்லி அவனுடைய இறுதி சடங்கு நடந்து கொண்டிருந்ததாக சொன்னார். இதை கேட்டதும் நானும் அப்பாவும் அதிர்ச்சி அடைந்தோம். ஆனால் மகேஷ் தன் மகனையே கொஞ்சி கொண்டிருந்தான். மகேஷின் அந்த செயலை பார்த்து எனக்கு மகேஷ் மீது சிறிது சந்தேகம் வந்தது. அப்பா சென்ற பின் மகேஷிடம் ராஜேஷை பற்றிய என் சந்தேகத்தை கேட்டபோது அவன்தான் ராஜேஷுக்கு விஷம் கொடுத்து கொன்றதாக சொன்னான். இதை கேட்டதும் என் ஆன்மா நடுங்கியது. முதலில் அவனை ஒன்றும் செய்யாமல் விடலாம் என்றுதான் நினைத்தேன். பின்பு யோசித்து பார்த்தால் அவன் இதேபோல் அவனுக்கு உரிமை உள்ள வேறு ஏதாவது பெண்ணிடமும் தவறாக நடந்து கொள்வான். மேலும் என் குழந்தைக்கு நானே இறுதி வரை அப்பாவாக வாழ வேண்டும் என்று நினைத்து இந்த முடிவை எடுத்தேன் என்றான். எனக்காகவும் என் மகனுக்காகவும் இவ்வளவும் செய்த மகேஷையும் அவன் அன்பையும் நான் முழு மனதோடு ஏற்றுக்கொண்டேன். பின்பு நானும் மகேஷும் ஒருவருக்கொருவர் வாக்குறுதியளித்தோம். நாங்கள் அந்நியர்களை விட எப்போதும் எங்கள் குழந்தைகளின் பேச்சை கேட்போம் என்று. நண்பர்களே, பெற்றோர்கள் முதலில் தங்கள் பிள்ளைகளை நம்ப வேண்டும். ஏனென்றால் என் அப்பா எனக்கு செய்தது போல் எந்த பெற்றோரும் தங்கள் குழந்தைகளுக்கு செய்யக்கூடாது. ஏனென்றால் என் அப்பா என் மீது நம்பிக்கை வைத்திருந்தால் இன்று நான் இதையெல்லாம் அனுபவிக்க வேண்டியதில்லை. இந்த கதை பிடித்திருந்தால் வீடியோவை லைக், ஷேர் செய்யுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.